போனா
ஆ, அவன் எதுக்கு இங்க பாத்துட்டு இருக்கிறான்?
ஐயோ, கீழே வந்துருச்சு.
நான் பார்க்குற இடத்துல நீ ஏன் நிற்கிறேன்னு கேட்டா.
இந்தா.
நான் நிக்கிற இடத்துல நீ ஏன் வண்டி ஓட்டுறேன்னு கேட்பேன்.
சரி,
சூப்பர் குட். இவன் மேலே அடிக்கிறான்டி.
ஆமா, மேல அடிச்சாதான் அடிக்கணும்.
நீ என்னத்துல வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
நான் இங்கே லைவ் போட்டிருக்கேன்.
ஆமா, லைவ். நீ பாரு, நீ பாரு. அம்மா லைவ் போடுது.
போட.
தங்கச்சி குட் மார்னிங் அம்மா. ஃபஸ்ட்டு லைக் அம்மா. அப்படியா? Super super super. Dinesh காலை வணக்கம். தமிழ் செல்வனா காலை வணக்கம். முதல் லைக்கா?
ஏன் வேற நீ?
போய் எடுத்துட்டு வாடா, போடா. தூக்கி போடுறாங்க தாத்தா.
அம்மா அதான் கீழே மேலே அடிச்சாதான் விளையாட முடியும். அம்மாவுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இதுக்கு தான் ஸ்டாண்ட் வாங்கிக்கணுங்கிறது. அப்படியே அந்த மரத்துல
இன்னைக்கு வாக்கிங்கா? ஆமாம், வந்த வந்து முடிச்சிட்டேன்.
சரிந்தா
கரெக்டாக ஆஃப் அன் ஹவர், அவ்வளோக்கு மேலே நடக்க முடியாது. உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன், பார்த்துட்டேன்.
காற்று பலமா இருக்கிறது.
இங்க
காற்று போடுறாங்க.
நடந்து முடிச்சுட்டு உட்காந்துட்டேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் அடிச்சிட்டேன்டா.
ஏ
அப்படி பாரு, என்னை ஏமாத்தி அடிக்கிறாம, இதெல்லாம் தப்புன்னு சொல்லுமா?
கார்த்தி என்ன பார்வை? நடந்தால் உடம்பு குறையாது, ஓடணும் அப்புறம் பறக்கணும்னு சொல்லுவியா?
கீர்த்தனா
இது உடம்பு குறையிறதுக்காக இல்லை, நமக்கு ஒரு.
வைக்கிறாங்க. வேற அங்கேயே தான் இருக்குது.
ஏன் நீ வேணும்னே இதுக்குள்ளெல்லாம் போற?
எங்கே இருக்கீங்க மேடம்?
போடா.
நான் வந்து வாக்கிங் வந்தேன், ஒரு கிரவுண்டில் இருக்கேன்.
உனக்காக மட்டும் வேணுமே போடலாம்.
சரி விடு, நீ எடு. சரி போடு.
காலையிலே ஒரு சுறுசுறுப்பு வரணுங்கிறதுக்காக தான் இந்த வாக்கிங்லாம்.
ஏய், எங்க போடுற?
கரெக்டாக தான் போட்டேன். என்ன ஏமாத்துறாங்க வேறு.
உங்களுக்கு தான் வந்தால் பிடிக்காது, அதான் பா.
ஐயோ, இது ஏமாத்துணுமா?
நீ இதை கண்டிப்பாக நம்புங்க. முதல் லைக் நான் தான் தங்கச்சி.
கீழே அடிக்காது சார்.
ஃபேஸ் அழகாக இருக்குது. Thank you, நன்றி தங்கச்சி.
பின்னாடி போடா குள்ளகத்துல.
காலை வணக்கம்.
ம், சரி சரி, இந்தா.
காலை வணக்கம் அண்ணா. காலை வணக்கம், குட் மார்னிங்.
அம்மா, உன் புள்ள சுறுசுறுப்பே இல்லாம ஓடாம ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிறம்மா.
சரி வரையா, நொண்டி விளையாடலாம்.
நொண்டி விளையாடுவாங்க. உனக்கு டயத்துக்கெல்லாம் இல்லையாம்மா? நார்மல் கடை போட்டியா உருண்டுட்டு ஓடிடுவோம் உன்ன மாதிரியே.
சரி நாளைக்கு டைம் எடுத்துட்டு வந்து விளையாடலாம்.
சரி சரிம்மா,
இன்னைக்கு சும்மா விளையாடுவோம்.
இல்லை, நான் தான் லைக் பண்ணேன்.
வாங்க.
ஓகே ஓகே ஓகே, விடுங்க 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 விடுங்க. ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் பண்ணால் சரிதான்.
உன்னை ஏமாத்துறாங்க. சரி, டக்குன்னு போடு.
டர் டர்.
தங்கச்சி தங்கச்சி சொன்னால் உங்களுக்கு
என்ன இது?
மெம்பர் ஆகலையே உங்கள் அண்ணன்.
அப்பா, என் காரு.
ஐயோ கார், அதெல்லாம் அவங்கவுங்களோட விருப்பம். நீ அம்மா வேணும்னு அம்மாவுக்கு மெம்பர் ப ஆக்கியிருக்க, அவங்க தங்கச்சி வேணும்னா அவங்க பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அவங்கவுங்களோட விருப்பம், நம்ம அதில் தலையிடக்கூடாது சரியா?
ஆடா,
நீ பண்ணதை சொல்லி காட்டுறியா இல்லை அவங்க பண்ணலைன்னு சொல்லி காட்டுறியான்னு எனக்கு தெரில.
பூச்சி அடிக்கலான்னு ஒண்ணு.
ஆ தங்கச்சி
சந்தைக்கு
விருப்பம் உள்ள ஏன் மெம்பர்ஷிப் பண்ணுங்க. நான் ஏன் கார்த்தி ஒரு நாளைக்கு சொல்லலாம் நம்மளுக்கு மெம்பர் இருக்குது, விருப்பம் உள்ளவங்க பண்ணுங்கன்னு. பண்ணாதவங்கள நான் போய் கேட்க முடியாது. நாங்கெல்லாம் புண்ணாக இருக்க சாப் நாக்கெல்லாம் புண்ணாக இருக்க சாப்பிட முடியல.
என்ன ஃபர்ஸ்ட் டைம் அடிச்சான். இருக்கா
இந்த
டேரக்டா பத்துக்கிட்டு
டேரக்டா
மணத்தக்காளி கீரை இருக்குல்ல, அதை பச்சையாக மென்று சாப்பிடு,
இந்த
நீ ஃபர்ஸ்ட் ரெண்டு அடிக்கிறியான்னு பார்க்கலாம்.
சரியாக போகும்.
நீ நம்மளே பத்து அடிச்சுட்டு ஆட்டத்தை முடிச்சுக்கலாம்.
தங்கச்சி மருமகன் எங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க.
நீங்க இங்க காட்டலன்னா பாரு, இங்க காட்டாத.
நீங்கள் என்னது நீ எந்த பக்கம் அடிச்சிட்டு இருக்க?
அது அப்படிதான்.
அதான் நானும் பாக்குறேன்.
நான் எங்கிட்ட வேணா அடிப்பேன், அவன் தான் கரெக்டா ஓடி வந்து அடிக்கணும்.
ஆ நீ அடிச்சு விட்ற அந்த பக்கம்.
நான் அடிக்கலையா அப்ப?
ஏன் இது உன் பக்கமே வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் அப்படிதான். தூக்கி ஓடு. நீ வேற இப்படி அடிச்சுன்னா நான் என்ன
அக்கா சொல்லுங்க ரேவதி. வணக்கம், காலை வணக்கம் ரேவதி. ஹாய் மணி.
எப்பயும் போலே அடிப்பா, அதுவே உனக்கு வராது.
கோபம் வருது தான், அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? ஸ்பேனர் இருந்தால் தான் நான் லைவ் வருவேன், ஸ்பேனர் இல்லைன்னா லைவ் வரமாட்டேன்னு கேட்டேன் அம்மா.
அடிச்சுட்டேன்.
எனக்கு எப்படி இருக்கும் போங்க அம்மா.
சரி, இந்த தூக்கி போடு, கரெக்டா அடிக்கிறேன்.
டீ குடிச்சியாக்கா? டீ குடிக்கல, வாக்கிங் வந்துட்டு அப்படியே உட்காந்து தண்ணி குடிச்ச. காட்டில் என்ன பண்ணுறீங்க? நான் பிள்ளைங்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க.
என்ன விளையாடுறாவ?
பிள்ளைங்கள விளையாட விட்டுட்டு நான் வாக்கிங் வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டேங்க. Hi, I love you D.
Beautiful. Thank you.
திமிரு பிடிச்ச நாயே. காலை சமையல் என்ன? போய் தான் செய்யணும். நான் கேட்ட வீடியோ கடைசி வரைக்கும் எடுக்கவில்லை. கண்டிப்பாக போடுறேன், வெயிட் பண்ணுங்க.
கரெக்டாக வந்துருங்க.
ஹீட் ஒத்துக்கலையா? பதில் சொல்லு அம்மோய். ஏன் அவங்க மெம்பர்ஷிப் பண்ண விருப்பம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நம்ம போய் கேட்டுட்டு இருக்க முடியாது. நீ பண்ணையா, அம்மா வேணும்னு பண்ணையா, சரி அதோட விடணும். அவங்க ஏன் பண்ணல, நீ ஏன் பண்ண அப்படிலாம் கேட்கக்கூடாது சரியா?
அது நாயிட்டியே நீ எடுப்பு வைக்கிறாங்க.
தங்கச்சி இப்போ நடந்துட்டு தான் உட்காந்துட்டு இருக்கீங்களா? தங்கச்சி உட்காந்துட்டு தான் இருக்கேன். லவ் you D. என்ன சமையல்?
நானே
என்ன செய்யறதுன்னு தெரில, போய் தான் சமைக்கணும்.
முடிஞ்சா அடிப்போம்.
திடீர் சமையல் தான் எல்லாமே.
இதை விட பொறுமையா உனக்கு அடிப்பாங்க. அடிக்கிற சூப்பரா பின்னாடி வச்சுட்டு உன்னை நம்பி நான் எங்கேயும் விளையாட மாட்டேங்குது.
காட்டுன்னா வச்சுக்க.
இங்கே நோட்டு இப்படி அடி. அங்கேயே பிடிக்கிற பேட்டை இங்க புடி. இங்க
இங்க ஆண்டா பிடிச்சிருக்கேன்.
டேய், இங்க போய் பிடிக்கிட்டு கொண்டு போட்டியா? இங்க அடி. அப்பா வந்துட்டு வந்துட்டு.
ஐயோ கால்.
ஐயோ, இந்த நம்மள விட மோசமா அடிக்குது.
ஆனால் உன் கூட தான் வந்து விளையாடணும்டி.
நீ விளையாட சொன்னாலும் ஏதோ விளையாண்டுட்டு இருக்கேன். ஆமா நீ வேற. நான் நல்லா தான் விளையாடுறேன், எப்படி தான் விளையாட தெரியல.
எனக்கு விளையாட தெரியா?
ஏ சூப்பர்
இவன் தான் அடிக்கணும்.
பவித்ரா சூப்பர்.
அவ கைய வேற நீட்டா
Abhimanan hi. Dinesh Dinesh வாங்க. காலை வணக்கம். Like done.
கூடாதே. உன்னை ஒரே என்ன புஷாக்கு டர்லக்கா புஷ்டாங்க.
தங்கச்சி தண்ணி அப்பப்போ குடிங்க தங்கச்சி.
புஷ்கா
அடி பாவி.
பிரிஸ்கா மொபைல் புஷ்கா.
Good morning madam. Good morning Abhimanan.
ஆமா,
எனக்கு விழுகிற மாதிரி வந்து அடிக்கணும்டா.
நான் கரெக்டா தான் வச்சுட்டு.
பதில் சொல்லு அம்மாய். படிச்சிட்டேன், மேலே கமெண்ட் படி. தங்கச்சி இருங்க வரேன்.
நான் உள்ள ரொம்ப மோசமாடுற.
வாக்கிங் போய் தூக்க தெரியல ப்ரோ.
உன்னை வந்து மாடு கூட மேய்க்க முடியாது தெரியுமா?
உன்னை வச்சுட்டு கருப்பு மாடு கூட மேய்க்க முடியாது.
எம்மா என்ன லைவில் யாரையுமே காணோம்.
ஏ, நீ தூக்கி போட்டு கூட இப்படி அடிப்பா. எல்லாம் அடிமா. அப்படிதான்.
இல்லை எங்கே போனீங்க? காலையிலே ஒருத்தரையும் காணோம். நான் தான் நேரத்துலேயே வந்துட்டோம் லைவுக்கு.
கழுத கூட மேய்க்க முடியாது.
தூக்கி பாடு.
ஹலோ ஹலோ நல்லம்மா.
நான் அந்த மாதிரி அடிச்சுதான் யாராலையும் அடிக்க முடியாது.
அட்ரா பாப்போம். நீ அடிக்கிறது எப்படிதான்.
போய் எடுத்துட்டு வா போ.
ஹோய் ஜான் யூடியூப் சேனல் ஆதியில் இருந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆதியில் வந்து
ஹாய்டா தங்கம், சாப்பிட்டியா தங்கம்? செம்மையாக இருக்கீங்க தங்கம். You name please, so cute beautiful Thangam.
எவ்வளோ நேரம் அடிச்சேன்ல.
Kamban
அதெல்லாம் என்ன அடி இடி மாதிரி விழுகணும் அடின்னு.
ஹலோ ஆண்டி, அழகாக இருக்கீங்க. உங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறேன். பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
சவுண்டு கேட்குற அளவுக்கு அடிச்சாதான் பேர் அடி. நீ அடிக்கிறதுலாம் வெறும் பண்ணி அடி.
உங்களுக்கு மச்சம் இருக்கா? ஆமாம்.
அது என்ன பைத்திரம் காசு சொல்ற?
எவ்வளோ பெருசு. எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தங்கம்.
மா இங்க வேற பைத்திரம் வந்து இப்படிங்கிற அவ பக்கமே விழுந்துக்குது.
எப்படி போடுறா பாப்போம்.
மேரீடு? ஆமாம்.
ஒட்டகத்துக்கு எங்க அடிச்ச?
சரி இந்த
வேறு எங்கே மச்சம் இருக்கு?
இந்தாடா.
ஆ உன் வாயில்.
இந்தா
கமெண்ட் படி அம்மா. மேலே படிச்சிட்டேன். How many baby?
படிச்சல அதே மாதிரி.
நான் இப்போ ஊருக்கு அப்போ ஊருக்கு போயிட்டு இருக்கேன் அம்மா. அப்படியா? ஏன் என்னாச்சு?
அடி அடி அடி
ப்ளீஸ். ஏன் கேட்ட கூடாதா தங்கம்?
மூணு
ஏன் கேட்கக்கூடாதா தங்கம்? உன் லிப்ஸ் செமையாக இருக்குடிடா தங்கம். பதில் சொல்லுமா. என்ன பதில் சொல்கிறது கார்த்தி? ஒரு சின்ன விஷயத்த நீ பெருசாக்கக்கூடாது. இதை வந்து பெருசாக மைண்டில் இது பண்ணக்கூடாது, சரியா? லோகநாதன் வணக்கம்.
பைத்திரா போடு
நீங்கள் என்ன ஊர்?
போடு.
நான் திருப்பூர்.
இந்த போடு போட வேணாம். கொசு வலை கூட அதுக்கு தாங்காது. அடி நான்லாம் விளையாட ஆரம்பிச்சேன்னா வெறித்தனமா விளையாடுவேன்.
சரி, அப்ப ரெஸ்ட் டைம்.
ஆ நில்ற.
பேட் வாஷ் கொடுத்துருவேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் விளையாடுவேன்.
மா
வேர்க்கணும் விளையாண்டுனா விளையாட வச்சிருவாங்க.
சரிம்மா, முடிஞ்சுமா, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
நான் தாராபுரம். அப்படியா? ஓகே.
விளையாட சொன்னா காமெடி பண்ணிட்டு போ.
திருப்பூரா? எங்கே?
நான் வீட்டுக்கு போயிட்டு கீதனா கூட விளையாண்டுக்கிறேன்.
ஆமாம், அந்த அங்கே தான் இருக்காங்களா? அப்படியா? Okay okay. இங்கே பார்.
நாய்க்குட்டி
ஏய் இங்கே பார்.
நோ, இதுதான் இன்னைக்கு எனக்கு ஃபுல்லு நோட்டு போச்சு. இழு
இந்த நீங்கள் தான் சொன்னால், நான் ஏன் சொன்னால் உங்கள் பழைய உறவுகள் முன்னாடி சொல்லுவீங்க, அது நியாயம்.
இழு இழு உட்காருங்க, அப்பதான் இங்க உட்காருங்க.
நான் கேட்டால் தப்பு. அது என்ன கொடுமை இது? போய் பெயர் சேர்த்து படிங்க.
பாஸ் ஆகிருக்கு.
ஓடி போகலாமா?
செட்டில்
ரேவதி காலை வணக்கம்.
நான் கேட்டீங்க.
ஹாய் அக்கா. ஏ உன் ஃபோன் எப்படி ஆனில் இருக்குதா?
யார் போனே?
போயிட்டு தண்ணி தொட்டு நிறைஞ்சிருக்கும், என்ன பண்ணுறது?
அதெல்லாம் கீதனா பார்த்து போ.
அந்த கீரை பாப்பாட்ட சொல்கிறேன்.
என் போன் ஆன்ல தான் இருக்கு.
குட் மார்னிங் ரேவதிமா.
சரி வாங்க சரி.
ஹாய் அக்கா.
எனக்காக நான் வேற ஒன்று எடுத்து வரேன். வேற ஒன்று விளையாட
போட்டேன்.
எங்கே எங்கே ஓடி ஓடி. என்ன ஜாப்? நேம் அண்டு பிளேஸ் அக்கா.
பொய்
பிளேஸ் வந்து திருப்பூர். நேம் வந்து ரேவதி.
பொய் சொல்றேன், உன் காலில் இருக்க கருப்பு கட்டு
நேம் வந்து ரேவதி.
தேவையில்லாத வேலை உனக்கு.
நான் யார் கண்டுபிடி பார்க்கலாம்? தெரியலையே. சும்மா எப்படி இருக்கு அம்மா அங்கே? சம்மர் பயங்கரமாக தான் இருக்குது. என்ன இது?
சும்மா அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க, டேப் போட்டு வச்சிருப்பாங்க.
என்ன டைப் பண்ணியிருக்க? Hi, good morning. Job
எடுத்துட்டு
sunflower oil வழங்கும்.
ஃப்ரிஸ்கா ஃப்ரிஸ்கா
அவரே திரும்ப திரும்ப சொன்னார் பாத்தியா? அதைய
நின்னுட்டு சொன்ன மாடல் தான் எனக்கு சிரிப்பா இருந்துச்சு.
அவர் ஹைட் அந்த மாதிரி ஹைட்டு லீனாக இருக்கார்ல.
What is this
மச மசன்னு உட்காராத நட.
அவங்க கோட்டுக்கு ஃபேண்ட்டு எப்படி போட்டிருந்தாங்கன்னு பார்த்தியா? முக்கா காலோட தான் போட்டிருந்தாரு.
Sarah style
style.
நீங்க கட்டிட்டு வர
உன்னை எதுக்கு நான் காட்டுறேன்?
அங்கிட்டு திரும்பு.
போங்க சார், காலையில் கோவப்படுத்தாதீங்க நீங்கள். இயற்கை காட்சி அழகாக இருக்குது. அப்படியா? ஓகே, பார்த்துக்கோங்க. Ammani good morning. Job good morning sir. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். காமதேவன் வீடியோ. ஆ
நான் தேவன்.
காமதேவன், நீங்கள் கமெண்ட் பண்ணால் பதில் சொல்ல மாட்டேன் அம்மா. நீங்கள் பழைய உறவுகள்கிட்ட நல்லா பேசு, புதிய உறவுக்கிட்ட நல்லா பேசு அம்மா. நான் அங்கே ஒரு ஓரமாக இருக்கேன், அப்புறம் வேறு லைவ் போயிட்டான் கார்த்தி சொல்லாதாம்மா. நீ ஏன்டா உனக்கு இந்த பிரச்சனை? நான் எப்போ அது மாதிரி சொன்னேன் சொல்லு? ஏன்னா ஏன் தாடி இப்படி இருக்கே? இன்னைக்கு வாக்கிங் போகலையா? இப்போ எங்கே இருக்கேன் நான்? லவ் you D செல்லம். சிகே அண்ணா வணக்கம். Bye Ramesh Raja. Love you D செல்லம். பாய் ரமேஷ் ராஜா. பாய். அக்கா நான் திருப்பூரில் தான் ஒர்க் பண்ணேன் அக்கா. அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கே இருக்கீங்க? Like done. நம்ம சேனலுக்கு புதுசாக இருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஹாய் ரேவதி, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா லைக் போட்டு விட்டேன் அக்கா. அப்படியா? நான் லைக் போட்டு விட்டேன். Super super Rajini.
நான் வெளியில சுத்துறதே இருக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நானும் அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு இப்போ தான் வந்தேன் அம்மணி. அப்படியா? ஓகே. வணக்கம் கார்த்திக்.
இது என்ன இது?
Love you.
யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் வராது.
உங்கள் ரீல் சாங் எல்லாம் சூப்பராக இருக்கம்மா.
பார்க்கறது கரும.
இப்போ காலையிலே ஒன்று போட்டு பார்த்தீங்களா? இங்கே ஃபுல்லாக மழைம்மா. அப்படியா? மழையா? Okay okay.
ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
இங்கே புது இடத்துல வாக்கிங் கிடையாதுன்னு சொன்னீங்க மூர்த்தி சார். புது இடத்துல வாக்கிங் கிடையாது சொன்னீங்க. உங்களுக்கு திடீர்னு நூறு கோடி ரூபாய் கிடைச்சா என்ன செய்வீங்க? நம்மளுக்கெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டான், கிடைக்காது. அதை பற்றி பேசுறது பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். நீயும் வாக்கிங் போக வேண்டியது தானே அண்ணா. இவ்வளோ நேரம் வாக்கிங் போயிட்டு அதை காட்டில் தான் நிற்கிறேன் பாருங்க. எங்கே எங்கேயோ ஓடி ஓடி வாக்கிங் போனேன். முக்கால் மணி நேரம் போனேன். ஆறே முக்காலுக்கு வந்துட்டு ஏழரை வரைக்கும் வாக்கிங் போனேன். வாங்குது எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி இருக்கு. இடத்த பார்த்து உக்காருவோம். வேறுங்க ரோட்லேயே உட்காந்துருக்கேன்.
இப்ப இழுத்து விடுற அந்த இடத்துல எது வேணாலும் பரவாயில்ல.
ஆக்சிடெண்ட் ஆகி நடக்க முடியாமல் வீட்டில் இருக்கேன் அக்கா. ஐயோ அப்படியா, என்னாச்சு? வீரமணி அண்ணா காலை வணக்கம். இங்கே ரன்னிங் தான் இல்லைம்மா, வாக்கிங் கண்டிப்பாக போ போகணும். அப்படியா, ஓகே. ஹாய் வீரமணி பிரதர் வணக்கம். நீங்கள் காலையில் போயிட்டு இருந்தீங்க, ரீல்ஸ் சாங் அதான் பார்த்தேன். My favourite song அம்மா அது. உனக்கு எல்லாமே ஃபேவரட் சாங் தானா? அதான் மூச்சு வாங்குது. தங்கச்சி என்ன தங்கச்சி பதினஞ்சு லைக் தான் வந்திருக்கு. வாக்கிங் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கம்மா. என்ன எக்ஸசைஸ் பண்ணுறது? ஏம்மா நான் நல்லா இருக்கேன். நேற்று ஈவினிங் திருப்பூர் ஒரு வாடகைக்கு வந்தேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க என்று எனக்கு சீ சீக்கிரம் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுங்க ரேவதி, அப்போ தான் நான் வர முன்னாடி உங்களுக்கு மெசேஜ். அப்படியா, ஓகே, கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுறேன். ஓகேங்களா? செல்வம் காலை வணக்கம், good morning. Karunakaran good morning. Nine years முன்னாடி அக்கா. அப்படியா, ஓகே ஓகே. இப்போ ஓகேவா தங்கச்சி? லைவ் தான் இருக்கேன், வாக்கிங் போகிற மாதிரி இருக்குது, முடிச்சிட்டேண்ணா. முருகன் ஹாய். ஐயம்மா மூச்சு அடைக்குது எனக்கு, சத்தியமாக மூச்சு அடைக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்து போங்க தங்கச்சி, உட்காந்துட்டு போங்க. அதான் உட்காந்துட்டு லைவ் போட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். யார் இந்த தேவதை? யார் இந்த தேவதை? ஒரு ம்
டூ பாயிண்ட் டூ போனால் கல்யாணம்
யார் இந்த தேவதை? ஒரு கோடி பூ ஆன பூ ஒன்று உள்ளதா? ஏன் அந்த பாட்டு பிடிக்குமா? அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும், அவங்க எதுக்கு இப்போ கூப்பிடுறீங்க? யார் அம்மாவை? யார் அம்மாவை யார் கூப்பிட்டது? ஓ ஆமாம் அப்படின்னு அதுக்கா? உடம்பு ஏற தெரியாமல் ஏறிக்குது, அதை குறைக்கிறதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வாக்கிங் பண்ணேன், அதுக்குள்ளேயே நம்மளுக்கு இவ்வளோ டயர்டு. ரெகுலராக பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் கேக்கா அப்புறம் பார்க்கலாமாக்கா. ஓகே பாய், உடம்பு பார்த்துக்கங்க. பதினாறாவது லைக். ஓகே அண்ணா சூப்பர். அது சாங் அம்மா, அந்த சாங் அப்படியா? Okay okay, like okay. சாமியை பண்ணா வாங்க. காலை வணக்கம். சேல் நீங்கள் தானே இப்போ அம்மா அம்மான்னு சொல்லின்னு இருக்கீங்க. அப்படியா?
தங்கச்சி தண்ணி குடிங்க தங்கச்சி. தண்ணி இருக்கா இல்லையா? இருக்கு இருக்கண்ணா. குடிச்சிட்டேன், குடிச்சிட்டு தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். அதே நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவங்களுக்குலாம் உடம்பே ஏற மாட்டேங்குது. பயந்து பயந்து சாப்பிட்றவங்களுக்கு தான் உடம்பு இப்படி ஏறுது. ஏன் தங்கச்சி? என்ன ஊர் தங்கச்சி? அழகா அங்காளம்மன் தமிழ் ஜோதிடம். நான் திருப்பூர். ஓடி போகலாமா? வா வா, எப்போ வர? மூணு மாதம் கண்டினியூவாக வாக்கிங் பண்ணுங்கம்மா, நல்லா ரெஸ்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படியா சார்? ஓகே. என் பேர் சொல்லவா? உங்கள் பேர்லாம் எனக்கு வேண்டாம். அதான் ஓடி போகலாமான்னு போட்டு வச்சுருக்கீங்களா அப்புறம் என்ன? ஓகே ரேவதி, நான் இன்னும் அடுத்த வாரம் திருப்பூர் மறுபடியும் வருகிறேன். ரேவதி, நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு மெசேஜ் போட்டு வரேன். ஓகே ஓகே, லைக் டன்மா குமார். ஆ வாங்க வாங்க குமார் அண்ணா, துபாய் குமார் அண்ணா வாங்க. காலை வணக்கம். அவங்க சாபம் வாங்கி இருப்பாங்க, உடம்பு ஏறாது. அப்படியா? பயம். என்ன பயம்? ஒன்றரை பேரை கேட்டு நான் என்னப்பா பண்ணுறேன்? எதுக்குப்பா நான் பயப்படணும் சொல்லு? செல்லை ஒரு இடத்துல வைப்போம், கையிலேயே பிடிச்சி. தெரியறனா நான்? நான் தெரியறனா தெரியலையா? எங்கே எங்கேயோ தேடி தேடி. தங்கச்சி வெயில் இப்போவே வந்துருச்சு. ஆமாண்ணா. Hi, good morning Ramesh Kumar அண்ணா. காலை வணக்கம் ரேவதி. காலை வணக்கம் முத்துசாமி, எப்படி இருக்கீங்க? ம் முத்து சார் ஓகே ஓகேக்கா, பாய். அப்புறம் பார்க்கலாம், ஒர்க் இருக்குது. Okay sir, bye. Hi Karthi Muthusamy sir வணக்கம். வணக்கம் கார்த்தி. வணக்கம் டிபி அண்ணா.
நியாயம் பேச தான் வந்தீங்களா ரெண்டு பேரும்? ஆ ஏ பாப்பா, ரெண்டு பேரும் நியாயம் பேச தான் வந்தீங்களா?
விளையாண்டுட்டு தான் இப்ப தெரியல. இங்க பாருமா. வா. வா வீட்டுக்கு போலாமா? வா.
வணக்கம் டிபி அண்ணா. தங்கச்சி என்ன வெயில் அதிகமாக வந்துருச்சா? நான் ஒர்க்கு வந்தாச்சு ரேவதி. அப்படியா முத்து சார், எனக்கு ஒர்க்கு வந்துச்சு. அப்படியா? ஹாய் யார் Arumugar, hi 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 hi. என்ன பண்ணுறீங்க? லைவ் போட்டுட்ருக்கேன். அம்மா நீ கோவமா ஏன் பேசிட்டு என்ன பேசிட்டு இப்போ சிரிக்கிற? சும்மா இரு அம்மா, செம கோவம் உங்கள் மேலே. சரியா?
பின்னாடி ஒரு பாம்பு உட்காந்துருக்குமா, எப்படி இருக்கும்?
இப்படியே நான் உட்காந்துருக்கும் போது ஒரு பாம்பு கீது வந்தால் நான் என்ன பண்ணுறது?
ஆள் எடுத்து அது உனக்கு கொத்தி நம்ம
ஐயையோ, பாம்புனாலே எனக்கு வேறு ஞாபகம் வருது. ஏன் லைவ் எனக்கு இப்படி காற்று வாங்கிட்டு இருக்கு? வெயிட் வர இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டு வரேன். கட் பண்ணிட்டு வரேன், யாரும் போயிடாதீங்க.
சரி, அங்க இருக்கிற மாடு ஒரு சிங்கம் ஓடியாது. சிங்கம் ஓடியாது.